அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே தனுசு ராசிக்காரங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அடுத்தவங்க கிட்ட விலை போக மாட்டாங்க. தான் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா மத்தவங்க கிட்ட போய் உதவிக்கு நிக்க மாட்டாங்க. தன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த வேலையை முயற்சி பண்ணி செஞ்சு முடிக்கதாங்க பாப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பமா இருந்தாலும் சரி, படிப்புல சுட்டித்தனமா இருப்பாங்க. சுறுசுறுப்புல எறும்பு மாதிரி இருப்பாங்கங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க தனுசு ராசிக்காரங்க. தான் கையில நாலு காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, மத்தவங்க உதவின்னு வந்து நின்னாங்கன்னா எப்பாடு பட்டாவது அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனம் கொண்டவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களதான் பிடிக்கும் இவங்களதான் பிடிக்காது அப்படியெல்லாம் பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. இந்த உலகத்துல இருக்கிற நல்லவங்க கெட்டவங்க, படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம தனுசு ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் சிறப்பா பழகுவாங்க. அதனாலயே என்னமோ தனுசு ராசிக்காரங்கள எல்லாத்தோட மனசுலயும் இடம் பிடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா எல்லாரோட மனசுலயும் தனுசு ராசிக்காரங்களுக்கு தனியா ஒரு இடம் இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. பொதுவாவே தனுசு ராசிக்காரங்களுடைய மனசுக்கு ஏத்த மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுங்க. முருகர் உங்கள் வாழ் உங்களோட வாழ்க்கையை மாத்த போறாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த புது வருஷத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ராகு, கேது, சனி பயிற்சிகள்லாம் உங்களால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்ல பலன்களையும் நம்ம எந்தெந்த எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கிறதுங்கிறத பத்தியும் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேங்க. நீங்க வந்து எதிலும் கவனமாக எதிர்த்தோடு கடின உழைப்புக்கு பின்னரே நீங்க வந்து கடி எதுக்கும் எதிர்பார்க்க மாட்டீங்க, பேராசைப்பட மாட்டீங்க. நான் ஒரு பாட்டுல ஒரு படத்துல ஒரு பாட்டுல பணக்காரன் வாங்கலாம் அந்த மாதிரி நீங்க பேராசைப்பட மாட்டீங்க. தான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சா போதும், என்னுடைய தகுதிக்கேத்த சம்பளம் எனக்கு கிடைச்சா போதும், இந்த மாதிரி ஒரு ஒரு கரெக்டா இந்த வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், வாழ்க்கையோடைய நெளிவு சுழிவுகளை சரிவர நினைச்சு அதன்படி வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டு வரவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட அடிய வார்த்தையால சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு அடிபட்டீங்க. அதுவும் சொல்லவே வேண்டியதில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் சபா உயிர் மட்டும்தான் இருக்கு. எது எடுத்தாலும் பிரச்சனை, ஒரு நிம்மதியான தூக்கம் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை, தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை, பிரச்சனையோ பிரச்சனை. இறைவா எனக்கு என்ன இப்படி ஒரு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நீங்க புலம்பிட்டு இருப்பீங்க. நீங்க முழுமையா நம்புனீங்கல்ல இறைவனை, முருகனை நம்பி இருப்பீங்க, உங்க குலதெய்வத்தை நம்பி இருப்பீங்க. அவங்களாம் உங்களை கைவிடவே இல்லைங்க, உங்க வாழ்க்கையே மாத்திட்டாங்க பாருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். தனுசு ராசிக்காரங்களே, உங்க குணத்தை போலையும் உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிரக நிலைகள் மூலமா உங்க வாழ்க்கையில ஏற்பட நன்மைகள் எந்தெந்த விஷயத்துல நீங்க பாதுகாப்பா இருக்கணுங்கிறத பத்தி நான் சொல்றேங்க. ராசி ஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் இருங்க. சகோதர ஸ்தானத்துல சனி, சுக்கிரனுங்க. சுகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது என கிரகங்கள் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சுக்கு பிறகு இருபத்தஞ்சுல உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை நம்ம பார்க்கலாங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசியை சேர்ந்தவங்க இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய தொழிற்சாலையா இருந்தாலும் சரிங்க, எதா இருந்தாலும் சரி, சின்ன முதலீடு போட்டு செஞ்சாலும் சரி, பெரிய முதலீடு போட்டு செஞ்சாலும் சரி, அதற்கேற்ற லாபமும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் இந்த நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சதே இல்லை. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, இரவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதற்கேற்ற பலன்லாம் கிடைக்கவே இல்லைங்க. என்னடா இப்படி போச்சே, நம்ம கஷ்டமா தானே, நம்ம நமக்குன்னு ஒரு தொழில் பண்ணாவது நிம்மதியா இருக்கலாம்னு தான் நம்ம தொழில் ஆரம்பிச்சோம். இப்ப பார்த்தா தொழிலும் நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது, மத்தவங்க கிட்ட போய் கையேந்தி வேலை செய்யற நிலை வந்துருமோ அப்படின்னு கவலைப்படுவீங்க. கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க சுய தொழிலெல்லாம் நீங்க நினைச்சபடி திட்டமிட்டபடி நடக்குங்க. நீங்க இது நாள் வரைக்கும் உங்க கையில இருந்து இழந்த பணம் எல்லாம் உங்களுக்கு பணமழையா உங்க கைக்கே வரப்போகுது. நீங்க திரும்ப அந்த தொழிலை தொடர்ந்து செஞ்சுட்டு தானே வந்துட்டு இருக்கீங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து இருமடங்கா கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் இழந்த பணமெல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பாக உங்கள் கையில் வந்து சேர போகுதுங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கும்னு நினைச்சாலும் கண்டிப்பா ஆரம்பிங்க. இந்த காலகட்டத்துல புதுசா தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா நல்லதுதாங்க. ஆனா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம தகுதிக்கு ஏற்ற தொழில் ஆரம்பிக்கிறோமா, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுதாங்க ஆரம்பிக்கணும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு சின்ன கடை வைக்கணும்னா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் வேணும். ஒரு அதை விட கொஞ்சம் பெரிய கடைனா ஒரு லட்சம் வேணும். ரொம்ப பெருசுனா அதை விட நிறைய பணம் வேணும். நம்ம கிட்ட கையில இருக்கிற காசை மட்டும் போட்டு நீங்க அளவோட பண்ணுங்க. அளவுக்கு மீறி ஆசைப்படாதீங்க. கையில காசு இல்லைன்னா கடன் வாங்கி மட்டும் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப நம்மளை கண்டு கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருங்க. நம்ம ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அதுக்காக நம்ம நம்ம எப்பவுமே கடனே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிங்க. நம்மளால முடியுமா, நம்ம அந்த கடனை கட்ட முடியுமானா நம்ம கடன் வாங்கலாம். கடனையே கட்ட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து தொழில வெற்றி அடைந்தாதான் அதுல கிடைக்கிற லாபத்தை வச்சுதான் நம்ம கடனை கட்ட முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க கடனையே வாங்கிடாதீங்க. அப்புறம் கஷ்டம் உங்களுக்கு தாங்க, நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. கடன் கொடுக்குறவங்க கொடுத்துட்டு போயிருவான், திரும்ப வந்து வட்டி தான் வட்டி தான்னு வட்டி மேல வட்டி ஏறிக்கிட்டே போகும். உங்களுக்கு அசலை விட வட்டி அதிகமாயிரும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க. அவசரம் மட்டும் படாதீங்க தனுசு ராசிக்காரங்களே, அவசரப்படக்கூடாது, நிதானத்தோட செய்யணும். கண்டிப்பா நிதானத்தோட எந்த ஒரு தொழிலை செஞ்சீங்கனாலும் எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் முருகரையும் உங்க இஷ்ட தெய்வத்தை உங்க குலதெய்வத்தையெல்லாம் வணங்கிட்டு அந்த தொழிலை செய்யுங்க. கண்டிப்பா அந்த தொழில வெற்றி மட்டும்தாங்க, அந்த செயல்ல வெற்றி மட்டும்தாங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. இறைவா முருகா, என்னையும் காப்பாத்து, என்னை சுத்தி இருக்கிறவங்களையும் காப்பாத்து. தனுசு ராசிக்காரங்களே, இது நாள் வரைக்கும் உங்க மனசுல பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சங்கடங்கள். என்னடா இது நம்ம வாழ்க்கையில இவ்ளோ பிரச்சனை, நீங்க தனுசு ராசிக்காரங்கன்னா ஒருத்தவங்க மேல ப அன்பு அதிகமா வச்சிருவீங்கங்க. லைட்டா ஒரு நாள் வந்து பேசிட்டாவே உங்களுக்கு வந்து ஓ நம்ம மேல இவ்வளவு பாசமா பேசுறாங்களே அப்படின்னு நினைச்சு நீங்க அப்படியே அன்பு அன்பை பொழிஞ்சிருவீங்க. அதனாலயே என்னமோ நீங்க அன்புக்கு அடிமையாயிருவீங்க. தப்பா உங்களை ஏமாத்துறவங்களா இருந்தாலும் சரிங்க, நீங்க அப்படிலாம் பார்க்க மாட்டீங்க. அன்பு அப்படின்னு ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து பாசமா ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா அப்பவே நீங்க மயங்கிருவீங்க. அதுதாங்க உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. நீங்க உண்மையா ஒருத்தவங்களை நேசிச்சிருப்பீங்க. ஒரு காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், கட்டுன மனைவியா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாங்க. அவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க வந்து செம்ம ரொம்ப அன்பு, அவங்க வந்து உங்களை பயன்பாட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க, தேவைக்கு மட்டும், பண தேவைக்காகவும் அதை தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. நீங்க அப்படி இல்லைங்க. எப்பவுமே நம்மளுக்கு எல்லா உறவுகளும் வேணும், அன்பு வேணும், எல்லாரும் நம்மளுக்கு வேணும், அந்த மாதிரி ஒரு நல்லெண்ணத்தை தாங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. உங்க நல்லெண்ணம் மாதிரியும் உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. நீங்க இது நாள் வரைக்கும் யாருக்காக கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் வந்து உங்க கிட்ட வந்து சேர போறாங்க. நீங்க உங்களுக்கு முக்கியமா சொல்ல போனா இளைஞ இளைஞர் இளைஞர்களுக்கு, ஆண் பெண்களுக்கு காதல் காதல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நபர்களையே, காதல் செய்த நபர்களையே இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மனம் முடிக்க போறீங்க. அதுவும் உங்க வீட்டோட சம்மதத்தோட நடக்க போகுதுங்க. மன மனசை மட்டும் தளர விடாதீங்க. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுல நேர்கொ நேர்கொண்ட பார்வை நேரா இருங்க. அந்த பாதையை விட்டு விலகி போயிடாதீங்க, சரிங்களா? மத்தவங்க சொல்றதை கேட்காதீங்க, உங்க மனசு சொல்றதை கேளுங்க. நல்லதுன்னு பட்டுச்சுன்னா அந்த விஷயத்தை செஞ்சிருங்க. உங்களை நம்பி வந்த ஒரு ஒரு பொண்ணா இருக்கலாம், ஆம் பையனா இருக்கலாம், நீங்க வந்து அவங்க கைவிடாதீங்க. கடைசி வரைக்கும் உங்களை நம்பிதாங்க வராங்க, அவங்கள கைவிடக்கூடாது. நம்ம செய்யற நம்ம செஞ்சா மட்டும் தப்பு இல்லைங்களா? நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்துற மாதிரி தானே. நம்ம ஒருத்தவங்களோட சொத்தை அபகரிச்சோம்னா கூட சொத்தை சம்பாரிச்சுக்க முடியுங்க. ஒருத்தவங்களோட அன்பு மனசையெல்லாம் கஷ்டப்படுத்துன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் மிகப்பெரிய பாவங்க. ஒருத்தவங்களோட மனசுல இருந்து ஒரு ஒரு இப்ப இருக்கிறத இப்ப இருக்கிற காதல், இப்ப இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து இப்படி சொல்லலாம், என்னங்க இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இப்ப வந்து சும்மா டைம் பாஸ்க்கு பழகுறான்னு சொல்லலாம். அப்படி இல்லை இல்லைங்க. நிறைய பொண்களும் ஆண்களும் உண்மையா காதலிக்கிறாங்க, உண்மையாவும் நேசிக்கிறாங்க. அவங்களோட மனசையெல்லாம் புண்படுத்துறாதீங்க. உங்களை நேசிச்ச நபர்களையே திருமணம் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணி வீட்டோட சம்மதத்தோட பண்ணிக்கோங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க கிடக்கும் நடக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு தன்னுடைய தகுதிக்கேற்ற வேலை கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. சில தடங்கள்னால கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா? இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க சொந்த ஊர்லயே சொந்த வீடு கட்டி சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கை அம் அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்க. உங்களுடைய முன்னோர்களோட சொத்துக்கள்லாம் பல பிரச்சனை இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க முன்னோர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேர போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுடைய குணத்தை போலயே உங்க வாழ்க்கையும் வரக்கூடிய காலத்துல சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்கணும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. முருகரை மனதார மனசுல நினைச்சுக்கோங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றிங்கிற மந்திரத்தை நீங்க எந்த செயலை செஞ்சாலும் சரி ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணுங்க. நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு சிறு பரிகாரம் பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்குங்க. உங்க வீட்டின் அருகில இரண்டு தென்னை மரக்கன்றுகள் நட்டு வச்சிருங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு ஒருவேளை சோறு, ஒருவேளை உணவு தாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.